அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வழக்கம் போல் இந்தியா பாகிஸ்தானை வெற்றி கண்டுவிட்டது. இதற்கு முன்பு நடந்த லீக் போட்டியில், சுற்றுப் போட்டிகளில் பாகிஸ்தானை வென்ற இந்திய வீரர்கள், அதாவது சூரியகுமார் யாதவ், கேப்டன் சூரியகுமார் யாதவ் கை கொடுக்க மறுத்துவிட்டு வந்துவிட்டார். ஏனென்றால் அவர் சொன்ன காரணம், பெகல்கா தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்கிறது, பெகல்கா தாக்குதலுக்காக நாங்கள் பாய்காட் பண்றோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இப்பொழுது கிளைமேக்ஸ் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தானை தோற்கடித்து கோப்பையை வென்றுவிட்டது. கோப்பையை வென்றுவிட்டது, கோப்பையை பெறவில்லை. ஆசிய நாடுகள் என்பது என்ன? இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், இப்பொழுது புதிதாக சேர்ந்திருக்கின்ற ஆப்கானிஸ்தான், அவ்வளவுதான். அதற்கு மேல் நாடுகள் இல்லை. ஆசிய நாடுகள்னா எவ்வளவோ நாடுகள் இருக்கு. இந்த நாலு நாடை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டம், ஒரு மேட்ச் ஒன்றத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க கிரிக்கெட். சரி, அது இருக்கட்டும். இதிலிருந்து என்ன தெரியுது? ஆபரேஷன் சிந்தூர் அப்பட்டமான தோல்வியா? எதிரிக்கு அடிக்கடி கொடுத்துட்டான், மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டோம், பாகிஸ்தானின் இடுப்பெலும்பை முறித்து விட்டோம், சரியான பாடம் புகட்டி விட்டோம்னு சொல்லிறியே அப்படின்னா, அதோட உன்னை அடிச்சையில அதுக்கு நாங்க சரியா திருப்பி கொடுத்துட்டோம்னா, நீ உண்மையிலே வெற்றி பெற்றிருந்தால் அந்த கோப்பையை நீ வாங்கிட்டு வந்திருப்ப. அப்ப நீ அடி வாங்கியிருக்க, சரியா அடிக்கல. இதில் ஜெயிச்சது பாகிஸ்தான். அதாவது பெகல்காவுக்கு பிறகு நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல உங்களுடைய அத்தனை விமானங்களையும் போட்டு தள்ளி அவன் ஜெயிச்சிட்டான். அதை ஒத்துக்கிறியா? இல்ல இந்திய கிரிக்கெட் டீம் அதை ஒத்துக்கொள்ளுகிறதா? நாங்க அடிக்கல பாகிஸ்தானை, அவங்க அடிச்சது இன்னும் வலிக்குது, அவன் அடிச்சு விட்டான், இன்னும் வலிக்குது, இன்னி நான் எப்படி அவனோட சேருவேன்னா, அப்ப நீ திருப்பி சரியாக பதிலடி கொடுக்கவில்லை என்பதை, சிந்தூர் என்பது முழு தோல்வி என்பதை இந்த கிரிக்கெட் வீரர்கள் வாயிலாக இந்திய அரசு உணர்த்திவிட்டது. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். எதிரிக்கு அடிக்கடி அடிச்சிருந்தா காலரை தூக்கி விட்டுக்கிட்டு இனிமே வருவியா பகல்காமில் வந்து அடிப்பியா, பகல்காம் மாதிரி போட்டோம்ல அப்படின்னு சொல்லுவையில, அப்ப நீ தோல்வி அடைந்திருக்கிறாய். சரி, இது என்ன மாதிரி என்ன விஷயம் அங்கே நடந்தது என்பதை பார்க்கலாம். கோப்பை வென்று விட்டீர்கள், நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், கோப்பையை கொடுக்குறாங்க. அந்த வெற்றி பெற்ற கோப்பையை வாங்கணும்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர் தான் ஆசிய கோப்பையினுடைய தலைவர். அவர் கையால தான் இவங்க கோப்பையை வாங்கணும். பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர் தான் ஆசிய கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர். அவர் கையால கோப்பையை வாங்கணும். நாங்கள் பாகிஸ்தானி கையால் கோப்பையை வாங்க மாட்டோம் என்று மறுத்துவிட்டு இந்திய அணி திரும்பிவிட்டது.
சரி, நீ வந்த உடனே பாம்பேல ஏதாவது அந்த மாதிரி கப்பை வாங்கி செய்ய கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே? பாம்பேல வடிவேல் வாங்கிட்டு வர்றது மாதிரி கடையில விலை கொடுத்து வாங்கிட்டு வர வேண்டியதானடா. இப்பொழுது என்ன, எங்களுக்கு கோப்பையை தாங்க, நாங்கள் அவர் கையால தான் வாங்கலை, கோப்பையை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா அவன் ஒரு தடவை தான் கொடுக்க முடியும், நீ கேட்கிற தடவையெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, அதனால கோப்பை இனி தரமாட்டோம். வாங்கிக்கிறதா இருந்தா அவர் தலைவர்கிட்ட கேட்டுக்க, ஆசிய கிரிக்கெட் கோப்பை தலைவரிடம் நீ கேட்டுக்கன்னு சொல்லி அத்து பேசிட்டாங்க. கிடையாது கோப்பை அப்படின்னு சொல்லி நான் கொடுக்கையில நீ வாங்கலையில, அப்புறம் என்ன பாகிஸ்தானி கையால வாங்க மாட்டோம்னு போன இல்ல, பாகிஸ்தானியிடமிருந்து கோப்பையை பெறமாட்டோம்னு நீ போன இல்ல, வாங்கலையில, இனி உனக்கு கோப்பை கிடையாது. இப்ப புகார் கொடுத்துருக்கானுங்க ஆசிய கிரிக்கெட் போர்டுல. ஆசிய கிரிக்கெட் போர்டில் புகார் அளித்திருக்கிறது இந்திய கிரிக்கெட் அணி, எங்களுக்கு கோப்பையை கொடுங்கள் என்று. எவ்வளவு பெரிய அழிச்சாட்டியா, அழுகுனித்தனம், சின்ன பிள்ளைத்தனமாக, இந்த சிறுபிள்ளைத்தனமாக இந்த இந்திய கிரிக்கெட் அணி நடந்து கொண்டு இவர்கள் இந்தியாவிற்கு மட்டுமல்ல சர்வதேச அளவில் இந்தியா ஒரு கேவலமான அணிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கினாங்க. எவ்வளவு அற்புதமான வீரர்கள் எல்லாம் இருந்த அணி இது. அன்ஷுமன் கேக்வாட், நவாப் அலி பட்டோடி, பட்டோடி நவாப், அப்புறம் ஃபருக் இன்ஜினியர், அஜித் வடேகர், பெங்களூரு குண்டப்பா விஸ்வநாத், சுனில் கவாஸ்கர், கர்ஷான் காவிரி, மொஹிந்தர் அமர்நாத், சுரீந்தர் அமர்நாத், ரோஜர் பின்னி, சந்திரசேகர், வெங்கட்ராகவன், இன்னும் நம்ம ஊரில் ரோஜர், இன்னும் நிறைய சொல்லலாம். எத்தனை வீரர்கள், எவ்வளவு அற்புதமான வீரர்கள், சச்சின் டெண்டுல்கர், இப்படியெல்லாம் பண்பட்ட வீரர்கள் இருந்த இந்த கிரிக்கெட் அணி இன்றைக்கு ஒரு கேவலமான பிம்பமாக தெரிகிறது. அவ்வளவும் மேலிருந்து சொல்றது. இந்த கிரிக்கெட் கோப்பையை வாங்குறதுல கூட இவர் தலையிடுதியா, இந்திய அரசு தலையிடுதா என்ற கேள்வி ஐயப்பாடு நமக்கு எழுதில்ல. இந்திய அரசு மேல் தானே நமக்கு சந்தேகம் வருது. அப்படி வாங்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தால், வாங்க மாட்டேன் என்று அந்த கிரிக்கெட் வீரர் தன்னிச்சையாக முடிவெடுத்திருந்தால், சூரியகுமார் யாதவ் நீ என்ன செஞ்சிருக்கணும்? பெரிய மனுஷன், நாட்டை ஆள்கின்ற பெரிய மனிதர் மோடி என்ன செஞ்சிருக்கணும்? என்னப்பா நீங்க எங்களுக்குள்ள அரசியல் போர் இதெல்லாம் வேற விஷயம், இதை கொண்டு இது கிரிக்கெட்ல அதை இது பண்ணாதீங்க, இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான விஷயம். கோப்பையை வாங்கிட்டு ஜென்டில்மேனா கை கொடுத்துட்டு வாங்கப்பா, என்ன நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னு ஒரு நல்ல மனுஷன், ஒரு மரியாதை தெரிந்த மனிதர், மேல ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மனிதர் புத்திமதி சொல்றதா இல்லையா?
இல்லை, இவரே சொல்லி கொடுத்துருப்பார் போல இருக்கு, இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு. என்னையா இவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான ஆளா இருப்பாரா பிரதமர் மோடி? எவ்வளவு கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. இனி எவன் உங்களோட வருவான் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு? இந்த விஷயம் எப்படி எதிரொலிக்கும்? சர்வதேச அளவில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இன்னும் பல்வேறு பல்வேறு நாடுகள்லாம் என்ன, ஜிம்பாப்வே, சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, அவ்வளவுதான் முடிஞ்சது. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, கென்யா கொஞ்ச நாள் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதுவும் இல்லை. அப்புறம் அப்பப்போ இந்த பேயிங் கெஸ்ட் மாதிரி வைரஸ் காய்ச்சல் வந்தது மாதிரி திடீர்னு இவங்க ஆளுகளே கொண்டு வந்து செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க ஆளுக அங்கே குடியிருக்கிற கனடாவில் குடியிருக்கிற இந்தியர்களை வச்சு அங்கே கனடா டீம்னு கூட்டிகிட்டு வருவாங்க. நெதர்லாந்தில் குடியிருக்கிற இந்தியர்களை வைத்து அவங்கள வச்சு நெதர்லாந்து டீம்னு கூட்டிகிட்டு வருவாங்க. இதில் அயர்லாந்தில் சில பேர் ஆட வைப்பாங்க. இப்படி சில உலக நாடுகள் எங்கெங்கெல்லாம் போய் இந்தியர்கள் குடியிருக்கிறார்களோ அங்கே இந்தியர்களை ஆட வச்சு அந்த நாட்டுக்கே தெரியாமல் நலியாமல் முக்காடை போட்டுக்கிட்டு வந்து அவன் நாட்டு பேரில் ஆடிட்டு தோத்துட்டு போவாங்க. அது தோத்துட்டு தான் போவாங்க. ஆனால் அதுக்கு மிகப்பெரிய பணத்தை இந்த இந்திய கிரிக்கெட் அணி கொடுக்கும். இப்படியெல்லாம் பேர் வாங்குறதுக்காக. அதுக்காக இந்த மாதிரி சிறுபிள்ளைத்தனம், தில்லு முள்ளு, பித்தலாட்டம், பெட்டிங், சூதாட்டம், இது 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 கிரிக்கெட் எல்லாமே ஒன்றாக பின்னி பிணைந்தது. கிரிக்கெட் தன்னுடைய மரியாதையை இழந்து விட்டது. இப்பொழுது கடைசியாக மதிப்பு மரியாதை இழந்து விட்டது. கடைசியாக சர்வதேச அளவில் காரி துப்புகிற அளவில் இந்திய கிரிக்கெட் வாரியம் இன்றைக்கு நடந்திருக்கு. நாங்கள் கோப்பை எங்களுக்கு வேணாம், நாங்கள் பாகிஸ்தானி கையால் வாங்க மாட்டோம்னா அப்ப நீ நல்லா உத வாங்கியிருக்க, நீ திருப்பி கொடுக்கல. சிந்தூர்ல வந்து சிந்தூர் மூலமாக திருப்பி கொடுக்கல, அவனுக்கு வலிக்கல, அவன் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு வந்து அவன் விளையாடினா விளையாட்டுல தோத்து போனான் பரவாயில்ல. ஆனால் அவன் கையால வாங்குறதுக்கு உனக்கு கூச்சமா இருக்கு. ஏன்னா நீ வாங்குற அடி அப்படி வாங்கியிருக்க. அத்தனை ரஃபேல் விமானமும் அவுட்டு. படையெடுத்து சென்ற பாகிஸ்தானை அழிக்கப் போவதாக சொல்லி சென்ற எந்த விமானமும் இந்திய பார்டரை தாண்டி உள்ள போகல. இங்கிருந்தே குண்டுகளை மிசைல் அனுப்பியிருக்க. அவன் கரெக்டா செங்குடூர்ல வந்து போட்டு தள்ளுறது உண்மைதான். உனக்கு இன்னும் வலிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப பாகிஸ்தானி அடிச்சது இன்னும் உனக்கு வலிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் வலிக்குது. அந்த தோல்வியிலிருந்து நீ மீண்டு வரவில்லை என்பதுதான், அதைத்தான் உன்னுடைய நடவடிக்கையில காட்டிருக்க. இப்படி கூட இந்திய அரசு சிந்திக்குமா? தலைமை பண்பே இல்லாத ஒரு பிரதமரை வச்சுக்கிட்டு இருக்கான். அவ்வளவுதான் நாம் சொல்ல முடியும். இது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? இன்னி எந்த நாடு உங்களோட விளையாட வரும்? ஆஸ்திரேலியாவில் இந்தியர்களே வெளியே போகணும்னு சொல்லி உதச்சி விரட்டுறாங்க. அதே மாதிரி இங்கிலாந்துல இந்தியர்களே வெளியே போகணும்னு சொல்லி உதச்சி விரட்டுறேன். அமெரிக்காவில் சர்வதேச அளவில் எங்கே பார்த்தாலும் இந்தியர்கள் திரும்பி போங்கள், வெளியே போங்கன்னு சொல்றான். இப்ப இந்த மாதிரி நடந்தால், இந்த மாதிரி நடவடிக்கைகளை, ஒரு பத்தாம் பசலித்தனமான நடவடிக்கைகளை, போர் நடவடிக்கைகளை கொண்டு வந்து, அரசியலை கொண்டு வந்து இந்த கிரிக்கெட்ல பூத்துனா ஆஸ்திரேலியா என்ன சொல்லுவேன், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜிம்பாப்வே, தென்னாப்பிரிக்கா இவங்க எல்லாமே இந்த மற்ற ஆசிய நாடுகளோடு சேர்ந்து கொண்டு இந்தியாவை தீண்டத்தகாத நாடு என்று தள்ளி வைத்தால், இந்தியாவோடு எந்த நாடும் கிரிக்கெட் விளையாட மாட்டோம் என்று அறிவித்து விட்டால் எங்கே போவீங்க? முடிஞ்சது. கிரிக்கெட்டை அழிப்பதற்கு வேற யாரும் வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சி ஒன்றே போதும். இவர்கள் ஆட்சி செய்வதற்குள் நிச்சயமாக அடிச்சு சொல்றேன், ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் தென்னாப்பிரிக்காவும் ஜிம்பாப்வே வருவாங்களான்னு தெரியாது, இந்த மூன்று நாடுகளும் ஐரோப்பிய நாடுகள் நிச்சயமாக இந்திய அணி மேல், இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் மேல் நிச்சயம் இவர்கள் நடவடிக்கை எடுக்க போறாங்க. ஏன்னா மோடி ஸ்டேடியத்தில் நீங்க லட்சக்கணக்கானவங்களை கூட்டி வச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டது, அந்த ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியை மிரட்டியது, கரசேவர்களை வைத்துக் கொண்டு அந்த பாபர் மஸ்ஜிதை இடிக்க போனாங்கல்ல, அந்த மாதிரி கும்பலை கூட்டி வைத்துக் கொண்டு மோடி ஸ்டேடியத்தில் ஆஸ்திரேலிய அணியை மிரட்டியது. அந்த மிரட்டலை எதிர்த்து நின்று 11 பேர் மட்டுமே மேன் இன் மிஷனாக நின்று இந்திய அணியை ஓட ஓட விரட்டி வெற்றி பெற்றார்கள். அவங்க அதை மறந்துருப்பாங்களா? அவங்க நீ எத்தனை லட்சம் பேரை கூட்டி வச்சுக்கிட்டு எங்களை மிரட்டின, மிரட்டலில் வெற்றி பெற்று விடலாம். ஆஸ்திரேலிய வீரர்கள் மிரட்டலுக்கு பயந்து வெற்றியை எழுதி கொடுத்து விட்டு போய்விடுவார்கள், சரியாக விளையாடாமல் வேண்டுமென்றே அவுட் ஆகி போயிடுவாங்கன்னு சொல்லி நீங்க கற்பனை பண்ணி லட்சக்கணக்கானவங்களை கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துனீங்க. அவன் மேன் இன் மிஷனாக 11 பேர் நின்று உன்னுடைய லட்சக்கணக்கான நபர்களை தோற்கடித்து, அதாவது இந்திய அணியை மட்டும் அவன் தோற்கடிக்கல, மோடி ஸ்டேடியத்தில் அங்கே குழுமி இருந்த 1.5 லட்சம் பேரையும் தோற்கடிச்சிட்டான் ஆஸ்திரேலியா. அந்த அறிவு கூட உனக்கு இல்லை. அதன் பிறகுதான் இந்த பிரச்சனையெல்லாம் உருவாகுது. அதற்கு பிறகுதான் இந்த பிரச்சனை உருவாகிறது. 1.5 லட்சம் பேரை ஆஸ்திரேலியா அணி 11 பேர் வைத்து தோற்கடிச்சான். இன்னும் உனக்கு பட்டும் திருந்தலை. இப்ப போய் நான் பாகிஸ்தானி கையில நான் எதையும் வாங்க மாட்டேன், கப்பை வாங்க மாட்டேன்னு சொல்லி வந்துட்டு இப்ப திருப்பி எங்களுக்கு கப்பை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க. வடிவேலு பாணியில் இனிமேல் நீங்கள் கடையில் போய் கப்பு தான் வாங்கி கொண்டு வரலாம். கடையில தான் இனி சாம்பியன்ஷிப் கப்பை வாங்கலாம், உங்களுக்கு அந்த கப்பு கிடைக்காது, மறந்துருங்க. இதன் மூலம் என்ன வெளிப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கிறது. பாகிஸ்தானியிடம் நீங்கள் உதவி வாங்கி இருக்கிறீர்கள். திருப்பி சுட சுட கொடுத்தவன் அந்த சிந்தூர்ல ஜெயிச்சிருந்தா உங்களுக்கு இந்த வழி போயிருக்க, நாங்க நல்லா அடிச்சோம்ல அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் தோற்று விட்டீர்கள். சிந்தூர் என்பது இது இந்தியாவினுடைய தோல்வி என்பது இவர்களுடைய நடவடிக்கை, இந்திய கிரிக்கெட் அணியினுடைய நடவடிக்கையில் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு அப்பட்டமான தோல்வி என்பது வெளிப்பட்டுவிட்டது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.